எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு முருகருக்கு திருக்கல்யாணம், கல்யாண சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்சிருக்கேன். 20 பேருக்கு என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்றது பார்க்கலாம். முதல்ல நல்லா சுட சுட சாதம் இன்னும் வெந்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிலாம் போட்டு சூப்பராக கெட்டியாக பருப்பு சாம்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பும் தக்காளியும் போட்டு ரசம், பால் பாயாசம் ரவை போட்டு வச்சிருக்கேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். பொரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கல்யாணத்துலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே மசாலா பொரியல் பண்ணியிருக்கேன். வத்த குழம்பு பண்ணியிருக்கேன். கொத்தரங்காய் போட்டு வத்த குழம்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் போட்டு சூப்பரான வந்து ஒரு பொடி மாஸ் மாதிரி வேக வச்சு தாளிச்சிருக்கேன். செம்மையாக இருக்கும். அடுத்தது வந்து முட்டைக்கோஸ், கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு பொரியல். அடுத்தது உளுந்து வடை, மெது வடை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்ட மொறு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு மசாலா வடை. அடுத்தது வந்து உளுந்து போண்டா. அடுத்தது வந்து பட்டாணி சுண்டல் கொஞ்சம் முருகருக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் அப்பளம் ரெடியாக இருக்குது. இது எல்லாம் தான், எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முருகருக்கு வச்சு விரதம் பண்ணி சாப்பிட போகிறேன். 6 நாளுக்கு அப்புறம் இப்போதான் உணவு எடுத்துக்க போகிறேங்க. ரொம்ப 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 சந்தோஷமா மனமகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் திருக்கல்யாணம் கோயிலில் போய் பார்த்துருப்பீங்க. என்னால் இன்னைக்கு பார்க்க முடியல, நான் வந்து ஃபோனில் தான் பார்த்தேன். நேத்தி சூரசம்ஹாரம் பார்த்துட்டு படையல் பண்ணி திருபாகம் பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சமையல் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம ஆறு வீட்டா குடும்பத்தில், நம்ம குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து சூப்பராக ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி முருகருக்கு படைச்சிட்டு சாப்பிட போறோங்க. எல்லா புகழும் முருகருக்கே. ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்ம வேண்டின வேண்டுதல் எல்லாமே நிச்சயமா நடக்கும். எப்போ நடக்கும் கேட்குறீங்களா? நம்பிக்கையோட வேண்டி பாருங்க, நிச்சயமா நடக்கும்.